ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி 16வது ஸ்லோகம். யோகாரம்பத்வரிதமனசோ யுஷ்மதைகாந்த்யயுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதமமிஹ யே தாரயந்தே தனாயாம் தேஷாம் பூமேர்தனபதிகிருஹாதம்பராதம்புதேர்வா தாரா நிர்த்யாந்த்யதிகமதிகம் வாஞ்சிதானாம் வசூனாம். பதபதார்த்தம். ஏ பணத்தை விரும்பும் எவர்கள், யோக அதை அடைய கர்மயோக ஞான யோகாதிகளான யோகங்களை ஆரம்ப தொடங்குவதில் துவரித்த வேகத்துடன் கூடிய மனசகா எண்ணமுடையவர்களாய்க் கொண்டு யுஷ்மத் தேவரீரும் எம்பெருமானுமாகிய ஐகாந்திய யுக்தம் ஒரே வழியை உடையவர்களாய் வேறு வழிகளை கை கொள்ளாதவர்களாய் பிரதமம் சதுர்வித புருஷார்த்தங்களில் முதலில் படிக்கப்பட்ட தர்மம் அறம் என்பதை பிராப்தும் அடைவதற்கு தனாயாம் செல்வத்தில் பற்றை தாரயந்தே கை கொள்கிறார்களோ தேஷாம் அவர்களுக்கு பூமே பூமிக்கு அடியில் புதையலாகவாவது தனபதி கிருஹாத் குபேரனின் இருப்பிடமிருந்தாவது அம்பராத் வானத்திலிருந்தாவது அம்புதேர்வா கடலிலிருந்தாவது வாஞ்சிதானாம் விரும்பிய வசூனாம் நற்பொருட்களின் தாராகா பெருக்குகள் அதிகமதிகம் மென்மேலும் நிர்யாந்தி கிளம்புகின்றன அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது மோட்சம் அடையணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு மார்க்கம் இருக்குது. பக்தி மார்க்கம் ஒன்று, பக்தி யோகம்ன்றது ஒன்று, பிரபத்தி யோகம்ன்றது ஒன்று. பிரபத்தி மார்க்கத்தில் போகலாம். இப்போது பக்தி யோகத்தில் போகணும் அப்படின்னா அது நிறைவேறணும் அப்படின்னா ஞான யோகம் ரொம்ப முக்கியம். அதுக்கு அந்த ஞான யோகத்தில் ஈடுபாடு வரணும் அப்படின்னா சாஸ்திரோக்தமான அவாவா வர்ணாசிரம தர்மம் ஒருத்தர் ஒருத்தருக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதில் சொல்லப்பட்ட கர்மாக்களை கண்டிப்பாக அதை அனுஷ்டிச்சுண்டு வந்தால் தான் ஞான யோகமானது கைகூடும். அப்படி அந்த ஞான யோகம் கைகூடணும், இந்த கர்மாக்களை ஒழுங்காக அனுஷ்டிக்கணும் அப்படின்னா அதுக்கு கர்மயோகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இப்படி இந்த கர்மயோகத்தினால பகவானை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு அந்த கர்மயோகம் பண்ணுறதுக்கான அந்த பொருட்களானது தேவைப்படும், வஸ்துக்களானது தேவைப்படும். யாகங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ஹோமத்துக்கு தேவைப்படுறது, இதெல்லாம் சம்பாதிக்கணும்னா அவளுக்கு நிச்சயமாக நிறைய விதமான செல்வங்கள் தேவைப்படும். கோ செல்வம் வேணும், முதல்ல பசுக்கள் நிறைய இருக்கணும். ஏன்னா ஹோமம் அப்படின்னா நிறைய அதுக்கான வஸ்துக்கள் தேவைப்படுறது பசுமாட்டிலேருந்து தான்றதுனால பசுமாடு இருக்கணும். சில விஷயங்களை சொந்த வயல்லேருந்து பயிர் பண்ணி எடுக்கணும்னு மீமாம்ச சாஸ்திரத்தில் உண்டு.
சொந்த வயலில் அந்த விளைச்சல்லேருந்தே எடுத்துட்டு வந்து அதை தான் ஹவிஸில் சமர்ப்பிக்கணும் ஹவிஸா அப்படின்னெல்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் உண்டு. ஆக இப்போ நமக்கு வந்து ஒரு இந்த மாதிரி யாகங்கள்லாம் அனுஷ்டிக்கணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் செல்வந்தனாக இருந்தால் தான் முடியும். முக்கியமாக ரித்விக்குகளுக்கு நிறைய சம்பாவனை பண்ணணும். ஆக இப்போ ஒருத்தர் கர்மயோகம் அனுஷ்டிக்கணும், அதன் மூலமாக ஞான யோகத்தை அடையணும், அதன் மூலமாக பக்தி யோகத்துக்கு போகணும்னா அந்த நித்திய படி சொல்லப்பட்ட கர்மாக்களை அனுஷ்டிக்கிறதுக்கே அவருக்கு நிறைய செல்வமானது தேவைப்படும். இது ஒரு வகை. இது பக்தி யோகத்தில் இருக்கிற வாழ்க்கை. இப்போ சாதாரணமாக நம்மெல்லாம் எடுத்துட்டோம்னா நமக்கெல்லாம் இப்போ பக்தி யோகம்ன்றது கலியுகத்தில் அவ்வளவு நடக்கிற காரியமாக இல்லை. அதனால் நமக்கு பிரபத்தி மார்க்கம் தான் நமக்கு உகந்ததுன்னு நம்மளுடைய ஆச்சாரியர்கள் நமக்கு வழி காமிச்சிருக்கா. இப்போ பிரபத்தி இந்த ஸ்லோகமானது பக்தி யோகத்தை சொல்கிறதா இருந்தாலும் இன்றளவில் நமக்கு பிரபத்தி மார்க்கத்தில் இருக்கிறவாளுக்கு கூட நித்திய கர்மாக்களெல்லாம் அனுஷ்டானம் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய இந்த மாதிரி பகவத் பாகவத கைங்கரியங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அப்படின்னா நமக்குமே நிறைய சம்பத்துகள் தேவைப்படுறது. ஆக இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, அந்த மாதிரி பணத்தில் ஆசை வைக்கக்கூடும், அது தப்பு கிடையாது. ஏன்னா அதனால தான் இங்கே சுவாமியோட பதப்பிரயோகமானது பிரதமம் தர்மம் சதுர்வித புருஷார்த்தங்கள், அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தர்மார்த்த காம மோக்ஷம்னு. அதில் இருக்கக்கூடிய அறம்னு சொல்லப்படுற பிரதமம், அதுதான் நாலு வித புருஷார்த்தத்தில் பிரதமமாக இருக்கிறது, முதலாக இருக்கிறது. அந்த அறத்தை நம்ம அடையணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நமக்கு பணமானது தேவைப்படுறது. ஆக பணத்து மேலே ஆசை வைக்கிறதுன்றது தப்பு இல்லை, ஆனால் அந்த பணத்தை நம்ம எப்படி செலவழிக்க போகிறோங்கிறது தான் முக்கியம். அப்படி அறத்துக்காக செலவழிக்கிறதுக்காக தான் நம்ம இதை கேட்குறோம், பகவத் பாகவத கைங்கரியத்துக்காக தான் கேட்குறோம், நம்மளுடைய கர்மானுஷ்டங்களை அனுஷ்டானங்களை பண்ணுறதுக்காக தான் கேட்குறோன்னும் போது பணத்து மேலே ஆசை வைக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் நமக்கு அதை புரிய வைக்கிறார். அந்த மாதிரி ஆசைப்படுறவா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நமக்கு சுவாமியே சொல்லித்தர. என்ன பண்ணணும் அப்படின்னா, யுஷ்மத் ஐகாந்திய யுக்தம், பிராட்டியும் எம்பெருமானும் அந்த அந்த துவந்த்வம், அந்த யுஷ்மத் உங்கள் ரெண்டு பேரையும் தான் ஐகாந்திய யுக்தம், ஒரே வழி, எங்களுக்கு வேற கதி கிடையாது, நாங்கள் வேற தேவதாந்திரங்கள் கிட்ட போய் கேட்க மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அனுகிரகிக்கணும், உங்ககிட்டேருந்து தான் எங்களுக்கு அந்த அனுகிரகமானது கிடைக்கணும்னு வேறு வழியை கை கொள்ளாதவர்களாய் எம்பெருமானும் பிராட்டியும் சேர்ந்த அந்த துவந்த்வமே எங்களுக்கு சகல அந்த ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கணும்னு வேண்டவாளா இருக்கிறவாளுக்கு எப்படி கொடுக்கறா பிராட்டியானவள் அப்படின்னா, எங்கேருந்தெல்லாம் கொடுப்போம் அப்படின்னா, பூமியின் அடியிலிருந்து புதையலாகவாவது, அல்லது குபேரனின் இருப்பிடத்திலிருந்தாவது வானத்திலிருந்தாவது கடலிலிருந்தாவது ஏதோ ஒரு வகையில் எப்படியோ நம்ம கிட்ட கொண்டு வந்து அதை சேர்த்துடுறா பிராட்டியானவள். அதுவும் எப்படி சேர்க்கிறா? நம்ம எதை விரும்பி கேட்குறோமோ விரும்பிய நட்பொருட்களின் வாஞ்சிதானாம் வசூனாம், நம்ம எது வாஞ்சையோட கேட்டோமோ எது ஆசையோட கேட்டோமோ அதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறா. அதுவும் எப்படி சேர்க்கிறா? தாராகா பெருக்குகள் அதிகம் அதிகம். நம்ம போதும் போதும் நம்ம சொல்ல மாட்டோம், ஆனால் மென்மேலும் அது வளர்ற அளவுக்கு அப்படி கொண்டு வந்து கொடுக்குறா. அதிகம் அதிகம்ன்ற வார்த்தையை நம் சுவாமியால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். நமக்கு எவ்வளவு வந்தாலும் ஜாஸ்தி கொடுத்துட்ட தாயாரே எனக்கு இவ்வளோ தேவைப்படலைன்னு ஒரு வார்த்தை நம்மளால் நிச்சயமாக சொல்ல முடியாது. நீ கொடுத்துருக்கிறது எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு போரும், ஆனால் இன்னும் ஒரு ஆடி கார் வாங்கிறதுக்கு பைசா போறலை அப்படின்னு தான் நமக்கு சொல்கிறதுக்கு மனசு வரும். நான் அடுத்த வாழை கூட சொல்லக்கூடாது. அடியேன் மாதிரி மந்த புத்தி இருக்கிறவா ஈன புத்தி இருக்கிறவாளுக்கு அப்படிதான் ஒரு மனசு இருக்குமே தவிர நம் சுவாமியால தான் அதிகம் அதிகம் போதுன்றதுக்கு அந்த அளவுக்கும் தாண்டி தாயாரானவள் கொடுப்பாள் அப்படின்னு சொல்ற மனசு நம் சுவாமிக்கு மட்டும்தான் வரும். அப்படி சாய்க்கிற மென்மேலும் கிளம்புகின்றன, அப்படி கொண்டு வந்து தாயாரானவள் கொடுக்கறா அப்படின்னு. இதுக்கு பிரமாணங்கள்லாம் இருக்கான்னா நிறைய கதைகள் நம்மளுடைய புராண இதிகாசங்கள்ல நிறைய கதைகள் நமக்கு கொட்டி கிடக்கிறது. இதில் இப்போ பார்த்தோம்னா ரகு மகாராஜன் ராமனோட அந்த அந்த குலத்தில் வந்தவர், இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த ரகு மகாராஜன் அப்படிங்கிறவர் ஒரு யாகம் பண்ணி முடிக்கிறார். அந்த யாகம் பண்ணி முடிக்கும்போது தனக்கான சொத்துக்கள் முழுக்க அவர் தானம் பண்ணிட்டார். அதாவது ஒரு ராஜாவாக இருக்கிறவா தன் ராஜாவாக இருக்கிறதுனால ஒரு தனக்குன்னு ஒரு ஐஸ்வர்யம் தனியாக இருக்கும், அரசாங்கத்துக்கான ஐஸ்வர்யம்ன்றது தனியாக இருக்கும். அந்த அரசாங்க ஐஸ்வர்யம் இல்லாமல் தனக்குன்னு இருந்த சொத்து முழுக்க அவர் தானம் பண்ணி முடிச்சுடுறார். அவர் அதை பண்ணி முடித்த உடனே வரதந்து அப்படின்ற ஒரு முனிவர், ஒரு ஞானியோட சிஷ்யனாக இருக்கக்கூடிய கௌத்சர் அப்படிங்கிறவர் வந்து இந்த ரகு மகாராஜா கிட்ட வந்து கை கூப்பின்னு வந்து நிற்கிறார். நான் வந்து வரதந்தூன்றவரோட சிஷ்யன் நான், அவர்கிட்ட நான் வந்து அந்த சிக்ஷையெல்லாம் முடிச்சுட்டேன் நான். இப்போ எனக்கு அவருக்கு குருதட்சணை கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதுக்காக எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், தட்சிணையாக எனக்கு வேணும், பெரும் தொகை அப்படின்னு கேட்குறார். ஆனால் இந்த ரகுவம்சத்தில் வந்த இந்த ராஜாக்கு ஒருத்தர் கேட்டு இல்லைன்னு சொல்லி பழக்கமே கிடையாது, அவ்வளவு தாராள மனசு இவாளுக்கு. ஆனால் இவர் கையில் இப்போ வாஸ்தவத்தில் இவர்கிட்ட இப்போ பணம் இல்லை.
அதனால அவர் உடனே என்ன சொல்கிறார், நீர் நாளை காலை வாரும் உம்மை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன், அங்கிருந்து உமக்கு அந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது. எங்கே அப்படின்னா, நாளை கார்த்தால நான் வந்து குபேரனை எதிர்த்து போர் புரியறேன், குபேரனை ஜெயிச்சு அவனோட அந்த செல்வங்கள்லேருந்து உமக்கு அதை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்கிறார். இவர் இதை சொல்லி முடிக்கும் போது குபேரனானவன் மழையா பொழியிறான் தன்னோட இடத்துலேருந்து அந்த செல்வத்தை. ஏன்னா இவர் கிளம்பி சண்டைக்கு வந்துட போறாரே அப்படின்னு தேவைக்கும் மேலான அந்த திரவியங்களை குபேரனானவன் கொடுக்குறார். அந்த இடத்துல அந்த கௌத்சர்னு சொல்லப்படுற அந்த சிஷ்யனானவர் சொல்ற, குருதட்சணைக்கு தேவையானது போக மீதி இருக்கிறது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற, அது நீரே எடுத்துக்கும் அப்படின்னார். ரகு மகாராஜா சொல்றார், இதை நான் தேவரீர்க்காக தான் வரவழைச்சேன், அடியனுக்கு இதுலேருந்து ஒன்றுமே வேண்டாம் அப்படிங்கிறது. இந்த மனசு தான் தாயாரானவள் பார்க்குற மனசு. இப்போ நம் சுவாமி கிட்ட ஒரு பையன் வந்து அவர் தன்னுடைய கல்யாணத்துக்காக வரனுக்காக தட்சணையாக கொடுக்கறதுக்காக அவன் வந்து கேட்குறான் கன்னியா சுல்கத்துக்கு. அப்படி கேட்கும்போது அந்த பிள்ளைக்காக நம் சுவாமியானவர் தாயார்கிட்ட கேட்குறார். இப்போ இதில் இந்த ஸ்லோகத்தில் தான் அந்த தட்சணையானது அப்படி கொட்டுறது. அந்த பையனுக்கு தேவையான அளவான பணம் வந்து இந்த ஸ்லோகத்தை முடித்த உடனே தான் அப்படி வர்ஷிக்கிறா தாயாரானவள். அப்போ அந்த பையனும் தனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு போதும்னு சொல்கிற மனசு அந்த பையனுக்கும் இருந்திருக்கு. அதே போல் நம் சுவாமியும் அதில் இருந்ததுலேருந்து ஒரு திருப்சம் கூட எடுக்காம நம் சுவாமியும் இருந்திருக்கார். அதே மாதிரி தான் இந்த ரகு மகாராஜா கதையும். அந்த அந்த வந்த அந்த கௌத்சர்ன்ற அந்த சிஷ்யருமே என் குருதட்சணைக்கு தேவை எவ்வளவோ அது போக எனக்கு மீதி வேண்டான்ட்டார். ரகு மகாராஜா எனக்கும் வேண்டான்ட்டார். குபேரனுக்கு அதை திரும்பி எடுத்துக்கிறதுன்றது அவருக்கு அசிங்கமாக இருக்குது. ஏன்னா ஒருத்தர் தானமாக கொடுத்ததுக்கப்புறம் அதை திருப்பி வாங்கிக்கிறதுன்றது குபேரனுக்கும் அது பிரயோஜனமே இல்லை, அந்த மாதிரி எடுத்துக்க முடியாதுன்றதுனால அதை அப்படியே மீதி இருக்கிறது அத்தனை ஏழை எளியவர்களுக்கும் அதை செலவழிச்சுடுங்கோ அப்படின்னு வாரி வழங்கிட்டார் ரகு மகாராஜான்னு புராணங்கள் நமக்கு சொல்கிறது. ஆக இந்த மாதிரி யாருக்கு கொடுக்கணும்? இது வந்து நம்ம குசேலர் கதையில் பார்த்தோம்னா இது வந்து வானத்திலேருந்து கொட்டித்துன்னு பார்த்தோம். ஏன்னா கையில் அவர் எடுத்துட்டு வரல, இங்கேருந்து பெருமாள் வண்டியில் அனுப்பலை. அப்போ எங்கேருந்து வந்தது அப்படின்னா அது வானத்துலேருந்து வந்தது. குசேலர் கதையில் வானத்துலேருந்து வந்தது, ரகு மகாராஜா கதையில் அது குபேரன் கிட்டேருந்து வந்தது. அந்த மாதிரி இன்னும் நிறைய இதுக்கான இதெல்லாம் உண்டு புராணங்களில். பாண்டியர்களுக்கும் சிம்ஹலர் அப்படின்ற ஒரு வகுப்புக்கும் நடுவில் பெரிய ஒரு சண்டை வந்து பாண்டிய மகாராஜா அதில் தோற்று போய்டுறான். அவனுக்கு அரசு இல்லாமல் போயிடுறது. உடனே அவனை வந்து அப்படியே உடுத்தின்ற துணியோட தூக்கி கடலில் தூக்கி போட்டுறான். அவன் கடலில் போட்ட உடனே அவன் இறந்துட்டான்னு நினச்சிட்டு சேவகர்கள்லாம் போயிடுறா. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அவனுக்கு உயிர் வருது. அந்த கடலோரமாக இருக்கக்கூடிய பிராட்டியோட ஒரு கோவிலில் அவன் போய் வேண்டி நிற்கிறான்.
பொதுவிலேயே கடலோரத்தில் பிராட்டிக்கு கோவில்கள் எப்பவுமே நிறைய இருக்கும். ஏன்னா அவள் வந்து சமுத்திரராஜனோட மகள் இல்லையா, அதனால இப்போ நம்ம பெசன்ட் நகர் பீச் பக்கத்தில் கூட நமக்கு தாயார் கோவில் உண்டுங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு தாயாரோட கோவிலில் போய் அந்த பாண்டிய மகாராஜன் வருத்தப்பட்டுன்னு நிற்கும் பொழுது பக்கத்து தேசத்தில் இருந்த ராஜாவுக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால அந்த ஒரு யானை கிட்ட மாலையை கொடுத்து ராஜாவாக்குற அந்த விதத்தில் இந்த பாண்டிய மன்னனுக்கு பட்டாபிஷேகமானது நடக்கிறது. அப்படி நடந்ததுக்கு அப்புறமா அவன் திருப்பி அவளோட போர் புரிஞ்சு தான் இழந்த அத்தனை சொத்துக்களையும் அவன் இதே மாதிரி மீட்டெடுக்கிறான். இது யாரால நடந்தது அப்படின்னா தாயாரால நடந்தது. ஆக கடலிலேருந்தும் கொடுக்கலாம், அல்லது குபேரன் கிட்டேருந்தும் கொடுக்கலாம், பூமியிலிருந்தும் கொடுக்கலாம், அல்லது வானத்திலேருந்தும் கொடுக்கலாம். ஆனால் யாருக்கு என்ன தேவை, எப்போ தேவை, எவ்வளவு தேவை, அதை எப்படி கொடுக்கணும், இது எல்லாத்தையுமே பிராட்டி தான் முடிவு பண்ணுவா. அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அவளை மனசால தியானிச்சா போதும், அவ நமக்கு கொட்டி கொடுப்பா. இது வெறும் செல்வத்துக்கு தான் இல்லை. ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஹனுமார் வந்து சீதையை தேடிண்டு வர அவரால் கண்டே பிடிக்க முடியல. இலங்கை முழுக்க சுற்றி தேடி பார்த்துட்டார், அவருக்கு தெரியல. மண்டோதரியை பார்த்துட்டு ஒருவேளை இவ தான் சீத்தையோ அப்படின்னு நினைக்கிறார். அப்புறம்தான் தெரியறது இவ்வளவு அலங்கார பூஷிதையாவா இருப்பா சீத்தை, இது தப்பாக புரிஞ்சுன்னு இருக்கோன்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறார், கிடைக்கல. அப்போ அவருக்கு தேவைப்பட்ட அந்த ஐஸ்வர்யம்ன்றது என்னதுன்னா அந்த இடத்துல பணமோ காசோ இல்லை, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற அந்த ஞானம், ஞானஸ்வரூபிணியா தாயாரே இருந்து அனுகிரகம் பண்ணா. எப்படி நமக்கு தெரியறது அப்படின்னா, இப்படி தேடி களைச்சு தன்னால் கண்டுபிடிக்க முடியலைன்னும் போது பிராட்டியையே நினச்சிண்டு வேண்டார் அவர். ச முகூர்த்தமிவ தியாத்வா மனசாச்ச அதிகம்யதாம் அப்படின்னு ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம். ஒரு முகூர்த்தம் முழுக்க தியாத்வா அந்த தியானம் பண்றார் இவர் வந்து மனசு பூர்வமா தாயாரை நினச்சி தியானம் பண்றார். நீ இருக்கிற இடத்த நீயேதாம்மா எனக்கு காமிச்சு கொடுக்கணும். ஏன்னா அவருக்கு அன்னைக்கு தேவைப்பட்ட அந்த ஐஸ்வர்யம் செல்வம் எதுன்னா அந்த பிராட்டியே தான். பிராட்டின்ற செல்வமே தான் அவர் கண்டுபிடிச்சாகணும். திருப்பி போய் ராமன் கிட்ட நான் பிராட்டியை பார்க்கலன்னு சொல்ற தைரியம் அவருக்கு இல்லை. அதனால அவர் மனஸ்பூர்வமா தாயாரை வேண்டார். இத்தனைக்கும் இவர் அன்னைக்கு சீத்தையை பார்த்தது கூட கிடையாது இதுக்கு முன்னாடி. எப்படி இருப்பா, அவளுடைய ரூபமானது எப்படி இருக்கும்ன்றது ராமன் சொல்லி கேள்விப்பட்டது தான். இருந்தாலும் மனஸ்பூர்வமா அவர் தியானம் பண்ணி சீதா பிராட்டி அவர் வேண்டின்ற உடனே கண்ணை திறந்து பார்க்குறார். ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கு.
அந்த மதில் சுவரில் ஏறி நிற்கிறார். இங்கேருந்து அங்கே தாண்டி போய் அதுதான் அசோகவனத்தோட சுவர். உடனே அவருக்கு தெரியறது இந்த இடத்துல தான், அங்கே வரும்போதே அவருக்கு சிலிர்க்கிறது, இந்த இடத்துல தான் பிராட்டி இருக்கான்னு. உடனே அவர் நினச்சது நடக்கிறது. எங்கே இருக்கா பிராட்டின்ற இடத்த பிராட்டியை வேண்டிண்டே அவர் வந்து கண்டுபிடிக்கிறார். அதே மாதிரி நமக்கும் பிராட்டி ஐஸ்வர்யமானது வேணும், சகல விதமான செல்வங்களும் வேணும் அப்படின்னா நமக்கும் பிராட்டி எப்படி இருப்பான்று நம்ம அர்ச்சாரூபத்தில் பார்த்தது தான். இந்த மாதிரி நிறைய கிரந்தங்கள் மூலமாக நம்ம உருவகப்படுத்துறது தான். நம்மளும் மட்டும் நேராக பார்த்துருக்குமா என்ன? ஆனால் அந்த அர்ச்சாரூபத்தில் பார்த்த அந்த பிராட்டியை மனஸ்பூர்வமாக நம்ம தியானம் பண்ணும்போது தேவைக்கு அதிகமாக நம்ம போதும் போதோன்னு சொல்கிற மனசு முதல்ல நம்ம வேணும். இதில் நிறைய கண்டிஷன்ஸ் நமக்கு சொல்லித்தரார் சுவாமி. ஒன்று, நமக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அதை யார்கிட்டேருந்து கேட்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லித்தர பெருமாள் பிராட்டி ரெண்டு பேரும் சேர்ந்த யுஷ்மத ஐகாந்திய யுக்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்போ கொடுக்கணும் எப்படி கொடுக்கணுன்றது அவளுக்கு தெரியும். அந்த பொறுமையும் நமக்கு இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே அறத்துக்காக தர்மத்துக்காக அந்த நம்மளுடைய கடமைகளை செய்வதற்காக அதுக்காக நம்ம ஆசைப்பட்டு கேட்கும்போது பிராட்டியானவள் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு அதை கொண்டு வந்து சேர்ப்பான்னு நிச்சயமாக இந்த ஸ்லோகத்தை சொன்னதுனால தான் அந்த பிள்ளைக்கு அவ்வளவு ஒரு தனமழையானது கிடைச்சதுங்கிறது ஒரு நிர்தாரணம் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகமாக இதை நமக்கு சுவாமி கொடுத்துருக்காருன்னா, இந்த ஸ்லோகத்தோட மகிமையை இந்த கலியுகத்தில் இது இந்த காஞ்சிபுரத்தில் நம்ம எல்லாரும் போய் சேவிக்கக்கூடிய அளவில் இருக்கிற இந்த காஞ்சிபுரத்தில் இந்த மகிமையை நடத்தி காமிச்சிருக்கார் அப்படின்னா, இதை விட பிராட்டியோட அனுகிரகத்தை சொல்கிறதுக்கோ சுவாமியோட புகழை சொல்கிறதுக்கோ வேற வேற எந்த விதமான விளக்கங்களுமே தேவையில்லாத அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்கார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.